அனைவருக்கும் வணக்கம். இந்த காணொலியில் பார்த்தீங்கன்னா நெல் நாற்றங்கால் வந்து நம்ம தயார் செய்ய போகிறோம். இந்த நெல் நாற்றங்கால் வந்து தயார் செய்வதற்கு ஒரு 4லேருந்து 5 நாளாச்சும் இந்த சேர் வந்து பழுக்கணும்னு சொல்லுவாங்க. பழுக்கணும்னா சேர் வந்து மக்க வேண்டும். அப்படி சேர் மக்காமல் இன்றைக்கே ஓட்டி நாளைக்கே நெல் விட்டால் அந்த நாற்று வந்து வீரியமாக இருக்காது. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா தேர்ஸ்டே ஆகுது. இன்னும் ஒரு 5 டேஸ் கழிச்சு வந்து பார்த்தீங்கன்னா செவ்வாய் புதனில் வந்து பார்த்தீங்கன்னா இதில் வந்து நெல் வந்து நம்ம விட போகிறோம். கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கராக்கு வந்து நம்ம விட போகிறோம். அது உங்களுக்கு தெரியுதுல, பக்கத்தில் கரம்பா இருக்குல்ல, கரம்புனா தரிசு நிலம் சும்மா இருக்கிற இடம். அந்த கம்பம் தெரியல, அது கீழே இருக்கிற இடம் இந்த இடம். இது வந்து கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கரா கிட்ட வரும், ஒரு 80 சென்ட் கிட்ட வரும். இதில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து நெல் வந்து விதைக்க போகிறோம். விவசாயம் என்பது வந்து பார்த்தீங்கன்னா பணம் பார்க்கும் தொழில் கிடையாது. விவசாயம் என்பது ஒரு வாழ்வியல் முறை. அந்த வாழ்வியல் முறை வந்து பார்த்தீங்கன்னா எல்லோருக்கும் அமையாது. இருக்கிறவங்களுக்கு அந்த அருமை புரியாதுன்னு சொல்லுவோம்ல, அதே தாங்க. ஒரு விவசாயம் தான் உற்பத்தி செய்கின்ற பொருள்னால் பல பேருக்கு வந்து வேலை வாய்ப்பு கொடுக்குறாங்க. அது வியாபாரியாக இருக்கட்டும், கன்சியூமராக இருக்கட்டும், இல்லை அவர் நிலத்தில் வேலை செய்பவர்களாக இருக்கட்டும், விவசாயம் வாழட்டும்.